சினிமா படத்துல அந்த வாழ்வியலுக்கு ஏற்றா போல அப்ப கவிஞர்கள் பாடினார்கள். அந்த கவிஞர்கள் அப்ப இயற்றின பாட்டு பாருங்க எப்படி இருக்கும், அந்த கருத்துக்களை பாருங்க. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், உன்னை மாற்று குறையாத மன்னவர் என்று ஊர் பேர் சொல்ல வேண்டும், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அது அந்த காலம். இப்ப அர்ரர்ற நாக்கு முக்கு நாக்கு முக்கு நாக்கு முக்கு அர்ரர்ற நாக்கு முக்கு நாக்கு முக்கு நாக்கு முக்கு நாக்கு முக்கு என்ன என்ன எதுவும் விளங்குதோ? நாக்கு முக்கு என்ன, அறிஞன் என்ன, சபை என்ன? அப்ப அந்த காலம் சினிமாவை வளர்த்தது ஐயா. எங்களுடைய உறவுகளும் உற்றார்களும் எப்படி இருக்க வேணும்ன்றதை வளர்த்தது. இதை கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்க. நீங்களும் ஆசிரியராக இருக்கிறீர்கள் தானே. அக்காலம் இக்காலம்ன்றதை விடுங்க. நீங்கள் பொடியலண்டாலும் இதோட கொஞ்சம் யோசிங்க.
உண்மைதான் ஐயா.
அக்கால
இப்ப எல்லாம் பாட்டு படிக்கிறாங்க, டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடபோட யாரும் இல்லைன்றாங்க.
அதுதான் இப்ப பாருங்க, நான் சொல்றேன் அதை என்னத்துக்கு பாடுறாங்கன்னு சொல்றேன். நடுவர்களை பாருங்க. அந்த காலத்துல தந்தையிடம் இருந்து பிள்ளை மரபு வழியை கற்றுக்கொண்டு, அது அந்த காலத்தில் என்னன்றாங்கன்னா சான்றோர் ஆக்குவது தந்தைக்கு கடன் என்று சொன்னார் அன்று புறநானூறு ஆசிரியரே சொல்றார். அப்ப அப்படி இருந்து இப்ப என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை. இப்ப அவரவர் தன் தன் வாழ்க்கையில குரு மரியாதையும் இல்லை, ஒரு மரியாதையும் இல்லை. மோட்டார் சைக்கிள்ல இருந்தோடனே ஹாய் சரணி கூட போறாங்க. எங்களுக்கு இப்ப கண்டாலும் தெறி பட்டன் எல்லாம் சரியா இருக்கும்னு நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆசிரியர்களுக்குரிய மரியாதை, குரு மரியாதை ஒன்று எல்லாம் தவிடுபொடி ஆகிவிட்டது. ஆனா இப்ப பாருங்க, காதலை பாரு, சும்மா வேண்டாம், காதலை பாருங்க. காதலுக்கு எவ்வளவு மரியாதை இருந்தேன்னா அந்த நேரத்தை யோசிச்சு பாருங்க, இப்பத்தையும் யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன, முந்தி 10 வருஷம் கூட காதலிச்சு ரெண்டு பக்க சம்மதத்துக்கும் பொறுத்திருந்தாங்க. இப்ப 10 நிமிஷம் தான் காதல், நாளைக்கு ரெண்டையும் காண இல்லையான்னு சொல்லுவாங்க, இருந்து டைப் பண்றது. ஆனா அந்த நேரம் கடிதக்காரன் தான் எங்களுக்கு கடவுள். கடிதக்காரனை கண்டால் கடிதம் வந்துடும் கொண்டு பார்க்கிறது. கடிதக்காரனை கடவுளா பின்னால திறக்கிறது. அவருக்குள்ள மரியாதை இப்ப கடிதக்காரன் யாருன்னு தெரியுது இல்லை, எவன் என்று ஒன்றுமே தெரியுது இல்லை. அப்ப காதலன் கந்த நாள் கடிதம் வராட்டி தூரத்துல இருந்தால் என்ன செய்யலாம்? கடிதம் வந்தால் தான் கதைக்கலாம், மற்றபடி கதைக்கலாம். அவர் இருந்தோண்டு ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காற்றாடி போலாகுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொம்மான உன்னத்தே. அது அந்த காலம், அது அப்படி தேடுது. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காற்றாடி போலாகுது. இப்ப என்ன, இவர் எங்க நடுவர் சொன்ன மாதிரி டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடவோட யாரும் இல்லை, விளையாடி பார்க்கலாமா வா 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 வான்றதை போடும்.
ரெண்டு பேரும் டேப் பண்ணி பண்ணி இருக்குது. அப்ப எங்க கிடக்கிறது பொடியன் எங்கேயோ கிடக்கு டேடி மம்மி முட்டை அடி பேருந்து புத்தாடி புத்தாடி இங்கே. அப்ப அந்த கட்டத்தில் இருந்தோண்டு பேருந்து அக்காலம் இக்காலம் வந்து கதைக்க வந்து அங்கே ரெண்டு பொடிகள் இஞ்சால இவ வந்து இருக்கணும். அப்ப இது நிலையை யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த நேரம் காதல், அவன் காதலியை வர்ணிக்கிறேன்னு சொன்னால் ஒரு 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 அது என்னன்னு சொல்றது, காதலியை வர்ணிக்கிறதுலே ஒரு ஜாலம் ஒன்று இருக்கும். ஒரு மலர் தேரே வடம் இன்றி வந்ததோ, எந்தன் விழி என்ன பெரும் பாக்கியம் செய்ததோ, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்தது. எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க அந்த நேர காதலை. இப்ப என்ன இப்ப ராசா ராசா என் மன்மத ராசா தனியா நிக்கிது ரோசா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா. என்ன என்ன சந்தோஷம், என்னத்தை சேர்க்கிறது?
ஐயா அதுலேயும் சந்தோஷப்பட்டு சொல்றாங்க பக்கத்துல இருந்து.
அந்த காலத்துல மனசும் மனசும் இதயமும் இதயம் சேர எவ்வாறு பண்பா இருந்தன. இப்ப வேண்டாம், நான் கணக்க கதைச்சா இது என்ன கர்மம் தான் சொல்ல வருவேன் நான். ஆகையினால இந்த அக்கால மகிழ்ச்சியோ இக்கால மகிழ்ச்சியோ புரிஞ்சு கொள்ளுங்கோ. ஏதோ நீங்களே யோசிச்சு மருத்துவத்தை யோசிச்சு பாருங்க. அந்த காலம் என்னத்தை மருந்து இருந்தோம், பாட்டி வைத்தியத்தை நம்பி இருந்தோம், ஆயுர்வேதத்தை நம்பி இருந்தோம். சுகம் பெற இல்லையோ, சுகப்பிரசவம், பிரசவத்துக்கு முந்தி சுகப்பிரசவம் தானே நடந்தது. இப்ப என்ன சீசர், அது என்ன இப்ப சீசர், இப்ப என்னத்துக்கு வெட்டுறீங்க?
நாங்கள் நேரத்துக்கு பிள்ளைய பார்க்கணும் ஐயா. நீங்கள் அடுத்த நீங்க 10 மாசம் வந்து இருக்கீங்களா?
பிள்ளை இப்ப உங்களுடைய டேட்டுக்கு உங்களுடைய சாதகத்துக்கு தக்க மாதிரி டேட்டை டாக்டருக்கு நாங்கள் தான் சொல்றோம். அதுல அந்த சாதகம் வேலை செய்யுமாடா உங்களுக்கு? வேலையே செய்ய அது பூமியிலே புள்ளி எப்ப பிறக்க இருக்குதோ அந்த பிறந்த டைம் தான் வேலை செய்யும். தயவு செய்து அந்த சீசர் தம்பி கடைசி வந்தாலும் உங்களுக்கு அது புள்ளைன்ற பலன் சரியே வராது. கவனமா இருங்கோ. அந்த நேரம் ஆயுர்வேதத்தை மதிச்சாங்க, குடிச்சாங்க. அந்த நேரம் பாம்பு கடிச்சா கூட என்ன செய்துனா ஒரு கல்லைத்தான் கொண்டு வந்து வைப்பார் அந்த மந்திரவாதி. கொண்டு வந்து வச்சுட்டு விடிய விடிய நித்திரை மட்டும் கொள்ள விட்டுறாதையும் கொண்டு வேப்பமில்லையால் அடித்து எனக்கு தெரியவே, நான் சின்னனா இருக்கைக்கே நடந்த காரியம். ஆனால் விடிய ஒழும்பி மனுஷன் நடக்குது தானே, சர்ப்பம் கடிச்சானே புளியன் கடிச்சானே. இப்போ என்னடா ஆஸ்பத்திரியை கொண்டு வந்து ஆளை முடிச்சு தானே விடுறாங்க. என்ன பாம்புன்னு தெரியலையா? முந்தி சும்மா படிக்காதவன் கையை பிடிச்சி பார்த்துட்டு என்ன பாம்புன்னு கண்டு அதுக்கு தக்க மாதிரி பார்வை பார்த்து மாறித்தானே வந்தது. இப்போ என்னடா ஆக்கள் சாகுது? இப்போ பாம்பை போட்டு எடுக்கணும். இப்போ நான் கமரா கையில் போட்டு எடுத்தால் தான் நாங்கள் டாக்டருக்கு தெரியும். அந்த கட்டத்தில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இது எல்லாம் யார்கிட்ட போய் சொல்கிறது? இந்த மிருக காரணியங்களை பாருங்க. முந்தி மிருக காரணியங்கள் இருந்தது, செல்ல பிராணிகளை வளர்த்தார்கள், அது வீட்டை நாய் காத்தது. இப்போ முந்தி என்ன வீட்டை தான் நாய் காத்தது, இப்போ நாயை வீட்டுக்காரன் காத்துட்டு இருக்கிறான். உள்ளுக்கு விட்டுட்டு ஆயிரம் பிடிச்சோண்டு ஓடுவான். என் அல்சேஷன் பேப்பரில் வரும், ஐயோ 25,000 50,000 பொறுமதியான நாயை காணையிலேண்டு. இது இது நியாயமோ? இது யோசிச்சு பாருங்க எங்கே போடுறது?
அது ஒரு மருந்து தானே ஐயா.
அதுலேயும் அன்பு இருக்குது உங்களுக்கு விளங்கையில். அதான் நாங்கள் நாயில் அன்பு வச்சிருக்கிறோம்.
அன்பு வச்சிருக்கிற நாயில் ஏன் அன்பு வச்சிருக்கான்னு எங்களுக்கு இல்லை தெரியும். அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு உள்ள வித்தியாசம். பழைய ஆட்கள் முந்தி நேரம் கேட்டால் பொருதம்பி வராண்டு வெளியே சூரியனை தான் பார்த்து சொல்லுவேன் நேரம். இப்போ என்ன செய்கிறீர்கள்? இப்போ என்ன சீரியல் போகுது பார், அந்த சீரியல் அப்போ 9 தம்பி சீரியலை பார்த்தா நேரம் சொல்கிறோம். இப்போ விருந்தோம்பல் எங்கண்ட குழு அணித்தலைவர் சொன்னால் உண்மைதான். விருந்தோம்பல் முந்தி விருந்தோம்பலுக்கு எங்களுக்கு விருந்தினர் வரணுமென்ற ஆசை அந்த காலத்தில். இன்றைக்கு மாமன் வர்றாரோ மச்சான் வர்றாரோ, ஐயோ இன்றைக்கு வராம விட்டுட்டா மச்சான், இன்றைக்கு மாமி வரையில, இன்றைக்கு அத்தா வர்றாரு. இப்போ போனால் ஐயோ ஏன் இது இப்போ வருதுவள் இன்றைக்கு, ஐயோ அந்த சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதுக்கு இன்றைக்கு அவள் கிணத்து கட்டில் கண்டோள் விழுந்தாலோ இல்லையோ தெரியா, இதுவள் வந்து குழப்பி போடுவோம். சரிய கதை இதுதான் கதை. இது அக்காலம் உறவுகளுக்கு நாங்கள் பலன் கொடுத்தோம். இப்போ அப்படி இல்லை. இப்போ அவர் சொன்னார் பலகாரம் தான் சுட்டுனான் தானே இந்த முறையும் நான் கடையில் வாங்கினான் தானே, ஏன் பலகாரம் சூட முந்தி இருந்து எல்லாரும் சேர்ந்து இருந்து கும்பிட்றோம். கல்யாண வீட்டு கேட்டால் முந்தி எல்லாரும் சுற்றம் சூழ வந்து உறவுகளை பலப்படுத்துறதுக்கு தான் இந்த பண்டிகைகளை உருவாக்கினவங்க. சும்மா எங்களுக்கு அந்த காலத்தை யாக்கள் உருவாக்கல. நீங்கள் நேரம் இல்லாமல் வேலை இல்லாமல் இருந்து சுட்டவை என்று சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் இருந்தோண்டு ஒன்றை இல்லை அமர்த்தி போட்டு இருக்கிறீங்க, அதை எந்த எண்ணெயில் சுட்டவன் எந்த கருவாட்டுக்கு பொறிச்சானோ தெரியாது. அவன் அதை விட்டுட்டு அது அந்த நேரம் உறவுகளை நாங்கள் நெருக்கமாக வச்சுக்கிறதுக்காக, உறவுகளை பலப்படுத்துறதுக்காக, உறவுகளை ஒன்று சேர்க்கிறதுக்காக சேர்ந்தது தான் அந்த பண்டிகைகள், ஆலயங்கள். இப்போ வெளி மாவட்டத்தில் இருந்தோண்டு கந்தையடிக்கு இங்கே வந்து 6 நாள் இருந்தேன்டா இந்த நாளில் லீவ் எடுக்கலாம். இந்த நாளில் லீவ் எடுக்கிறதுக்கு தான் இப்போ அந்த 6 நாள் இங்கே நின்றதோழியோ கோயிலுக்கு போனதோ கும்பிட்டதோ அது எனக்கு தெரியாது. கோயில் என்னதுக்கு கோவில் எல்லாம் வியாபாரம். இப்போ முந்தி கோயில்கள் நாங்கள் என்ன கும்பிட்றதுக்கு வடிவ அழகாக கிராமிய தெய்வம் இருந்தது, சிறிய சிறிய கோயில்கள் இருந்தது, அங்கே பக்தி இருந்தது, நம்பிக்கை இருந்தது. இப்போ கோயில்கள் எல்லாம் வியாபாரம் ஆகிட்டது, கேளிக்கை ஆகிட்டது, சைட் அடிக்கிறதுக்கு தான் இப்போ கோயில். நல்லூர் போனால் இடிக்கிறதுக்கண்டே கொஞ்சம் குரூப். முந்தி அப்படி போகிறேன் போனால் பக்குவமாக பொம்பளைகளை கண்டா விலகித்தான் போவாங்க, அவ்வளவு அன்பாக பண்பாக இருந்தார்.
ஐயா உங்களுக்கு அன்பு தெரியாது, அந்த இடிக்கிறதுலானே அன்பு இருக்குது இந்த காலத்துல.
அதில் என்னடா என்ன இடிக்கிறதில் என்ன என்ன அன்பு காண்றீர்கள் நீங்கள்? எனக்கு தெரியாது.
எங்களை பார்க்காம போல இடிக்கத்தானே வேணும்.
அந்த அந்த அதான் அந்த முதல்ல அவர் சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு நிமிடம் சிறுகதை எழுது, அந்த ஒரு நிமிடம் அந்த இடிக்கிற அந்த ஒரு நிமிடமும் இல்லை, ஒரு செகண்ட் இல்லை, அதுக்குள்ள என்ன காண்றாண்டி ஒரு சிறுகதை எழுதல. அப்போ சார் சொன்னார் அந்த ஒரு நிமிடம் அந்த சிறுகதைக்கு அப்படி தான் தலையங்க. நல்ல ஒரு சார், எனக்கு நன்றி. எனக்கு அதில் இருந்தது, எனக்கு அந்த சிறுகதையில ஒரு ரசனை, எனக்கு அவருடைய கருத்து மிகவும் என்ன ஒரு பயன் வாய்ந்ததாக இருந்தது.
ஐயா சார் சொன்னதை வடிவா விளங்கி கொள்ளையில அந்த இடிக்கிறதுல இருந்து நாங்க கணக்க கருத்தை கொண்டு வரோம் இல்லோ, அதுதான் ஐயா மகிழ்ச்சி. உங்களுக்கு விளங்குது இல்லைங்கன்ற இந்த கால மகிழ்ச்சி.
இவர் இக்காலத்து, இவர் இப்பவே இக்காலத்தில் இவர் தன்னை மறந்து இக்காலத்திலேயே நிற்கிறார். நடுவர் அவர்கள், நடுவர் அவர்கள்ன்றதை மறந்துட்டார். இப்போ பார்த்தீங்களோ, இதுதான் பிரச்சனை ஐயா.
நான் அப்படி சொல்ல வரையில ஐயா.
இப்போ நான் கணக்கு கதைக்கல, கணக்கு நேரம் போக போகுது, மற்றையும் கதைக்கணும். இப்போ நாங்கள் இயற்கையோடு இணைந்திருந்தோம். அந்த காலம் இயற்கையோடு இணைந்திருந்தார்கள், கடவுளோடு அருகில் இருந்தார்கள், கடவுள் பக்தியை பெற்றார்கள். கிராமிய கலைகளோடு நாங்கள் ஈடுபட்டிருந்தோம், உறவுகளோடு இணைந்து பிணைந்திருந்தோம், விழுமியங்கள் மரபுகளை கட்டி காத்து பேணியும் வந்தோம். அவர்களுக்கென்று திட்டமிடலும் முடிவும் இருந்தது.
மற்றவரை நம்பாமல் சுயாதீனமாக சிந்தித்து செயல்பட்டோம். இவ்வளவும் நாங்கள் செய்த நாங்கள். இக்காலத்தில் இவ்வளவு இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கலாம். பாப்போம் என்ன செய்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா, நான் இப்ப தீர்ப்பு கொடுக்க வரையில. சரியான அடி விட்டுட்டீங்க பொடிகள். அந்த காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அதுக்காக நீங்க என்னையும் கோத்து விட்டுட்டு போட்டுட்டீங்க. அங்க அந்த அம்மா பார்த்து கொண்டு இருக்கிறா. எனக்கு போய் என்னத்தால அடி விழுதோ. போன முறை பட்டிமன்றத்துக்கு கை தந்தவா, இந்த முறை பட்டிமன்றத்துக்கு அறதான் விழுதோ தெரியாது. இடையே மனுஷன் நிம்மதியா இருந்த காலமடா அப்போ அந்த காலம். இன்றைக்கு எப்ப அநாதை இல்லத்துக்கு போவேன்னு தெரியாம இருக்கிறேன்னு அம்மா ஜோதிச்சுட்டு இருக்கிறாவோ தெரியாது. அப்படியான நிலைமையில இருக்கேக்க எங்க சந்தோஷம் இருக்கேன் இந்த காலத்துல. இவங்கள் சும்மா சுத்தி கொண்டும் திரிஞ்சு கொண்டும் போறாங்க. நான் சொல்லேன், அது முருகன் நான் சொல்றேன். பிறகு நான் சொன்னேன் ஓட்டு முருகன், இப்ப நான் பதில் சொன்னேன் ஓட்டு நீங்கள் இந்த காலம் ஓட்டு அந்த ரோட்டில் போயக்குள்ள எனக்கு அடி விழுதோ தெரியாது. இப்ப எத்தனை பேர் போன் எடுத்தாங்களோ தெரியா, இவன் அந்த காலத்துக்கு கொடுக்கலான்னு வா வாளால வெட்டுறதுக்கு கண்டு. நான் அந்த காலமும் சொல்லல, இந்த காலமும் சொல்லல. நீங்க முதல்ல உங்களோட கருத்தை சாங்க மதிஸ் வாங்க.